அக்கா அக்கா என்ன மாமா வெளியில் உக்காந்துருக்காவோ? மாமா என்ன மாமா என்ன பண்ணுறிய? ம் என்ன பண்ணுறிய வெளியில் உக்காந்துக்கிட்டு? ஏன் மாமா கூப்பிடுனா காதில் கூதில் உழலைய? சாப்பிட்டியெல்லாம் என்ன? எங்கே அக்கால காணும்? ம் ஐயய்யோ மணி பத்து ஆகி போச்சு, சொனங்கியெல்லாம் போய் உக்காந்துருக்காவோ? ம் அடியே ஏன் சாவுல நான் கேட்குறேன்? ஒக்காக்காரி சமைச்சு போடுற ரெண்டு நாளைக்கு தின்னு பாருட்டி தெரியும். உன் அக்கா ஏன் சாவலைன்னு தெரியும். ம் அதெல்லாம் சாப்பிட்டா என்னைக்கே நான் செத்துட்டேன்டி. நான் உக்காந்துருக்கிறது ஆவியாக உக்காந்துருக்குறேன். என்ன பேச்சு பேசுகிறா பற்றிய வந்தாளா? இத்தனை நாள் வார போகிறா உள்ளே படுத்து கிடக்குறானா இந்த ஆள். என்னன்னு கேட்போம், ஒரு வார்த்தைன்னு கேட்டாளாவோ. இன்னைக்கு என்னமோ வெளியில் உக்காந்துட்டானா, அதனால் பேச்சுக்கு காப்போம்னு கேட்குறா போல இருக்கு. சரி அது கிடக்கட்டும். என்னாடி ம் கருப்பாய் என்ன விசேஷம் வந்திருக்கிற? ஒன்றும் வழங்கலை எனக்கு. என்ன என்ன எப்போ பாரு என் பொண்டாட்டியை பிடிச்சி கூட்டுக்கிட்ட போறையலா, என்னதான் பண்ணுறீங்களோ தெரியலையே. எப்போ பார்த்து போய் வந்து வீட்டில் உக்கார்ற நேரம் மறு நேரம் ஊருக்குள்ளே பிரச்சனை நடக்குது, பஞ்சாயத்து நடக்குது. என்னதான் பண்ணியோளோ தெரியலையே. எதுவும் பிரச்சனை பிரச்சனை பண்ணுறியலா என்னன்னு தெரியலை. நான் உரட்டம் உடம்பு சரியில்லாத போனதுக்கு என் பொண்டாட்டி தறிகட்டு போட்டா தறிகட்டு. ம் தறிகட்டு போய் உன் கூட சுற்றிக்கிட்டு இப்படி என்ன நடக்குது, எங்கே போய் சண்டை போட வைக்கலாம், சண்டை வாங்கலாம், யார் வீட்டு குடும்பத்தை கஞ்சி காய்ச்சலாம்னு சுற்றுறியலா என்னன்னு எனக்கு ஒன்றும் வழங்கலாமா? ம் என்ன பழுசு பட்டை மிளகாட்டம் வந்து அக்கா அழகானோ அக்கா அழகானோன்னு கூப்பிடு, என்ன கிடக்கு எனக்கு ஒன்றும் புரியலையே. என் மாமன்கிட்டலாம் பேச மாட்டியாலோ? உக்காருடி உக்காரு, வந்து நின்ன நின்ன ஊர்லேருந்து வந்தவ மாதிரி நின்றுக்கிட்டு நிற்கிறத பாரு. சரி அது கிடக்கட்டும். என்னவா உன்கிட்ட வந்து என்ன பண்ணுற மொட்டைக்கு இருக்கிறாளா? என்னம்மா சண்டை போட்டாளாமா? என்னத்துக்கு சண்டை போட்டா? அவள் ஆறு பிள்ளைய பெற்று விட்டு அந்த பிள்ளைய கிட்ட பாடுற சீனு சிலுக்கு அவளுக்கு தெரியுது. என்னவா என்ன என்னத்துக்கு என்னம்மா பேசிட்டு கிடக்குறீங்களா அவளை பற்றி? என்ன எப்போ பாரு ஒக்காக்காரி அவளை பற்றியே தான் பேசி கொடுக்குறா. என்ன உரட்டி நாலு புள்ள அஞ்சு புள்ள பெத்த வாப்புற பெருமையாக காட்ட மாட்டாளா? புள்ள சம்பாதிச்சு கொடுக்குற ஒரு சந்தோஷத்தில் என்னடி எப்போ பாரு ஊருக்காரிகளை பார்த்து முரணு முழுங்கிக்கிட்டே கிடக்குறீங்கள. இத்தனை கேட்குற நான் எதுக்காரு ஒன்றுத்துக்கு வாயை திறக்கிறாளான்னு பாரு. ம் ஏடப்பட்டவ என்ன வந்ததும் வராதுன்னு இப்படி பேசுறீங்கள? இத்தனை நாள் நான் என்ன உங்களை வாங்க போங்கன்னு கூப்பிடாதையா இருக்கிறோம்? உங்ககிட்ட எப்போ பேசினாலும் எப்போவுமே ரேடா கூடமா ராவுகாலம் மட்டும் தான் பேசுவீங்க நீங்கள். என்னத்த நான் சொல்கிறது? சரி அது கிடக்கட்டும். என்ன என்னக்கிட்ட அவங்கள அவளை வீட்டை பற்றி பேசக்கூடாது மாமா நீங்கள். ம் நான் வர்றேன் அக்கா மாமான்னு நான் வாரம் பேசுகிறேன் போகிறேன்னா என்னோட நிறுத்திக்கங்க. அவளை பற்றி என்னத்துக்கு பேசுறீங்க? அவளே சரியான எடுபட்ட செருக்கி. அவ அவள் என் குடும்பத்தையே வீணாக்க வந்தவ. என் மாமியார்கிட்ட எனக்கு புள்ள பிறக்கக்கூடாதுன்னு மருந்தை கொடுத்து கொடுத்து என் வயிற்றில் புழு பூச்சி உண்டாத அளவுக்கு ஆக்க பண்ணிவிட்டா. ம் இவளை அவளை பற்றியா பெருமையாக பேசுறியே? எத்தனை புள்ள இருந்தாலும் எனக்கு என்ன வந்து கிடக்கு, எனக்கா சாடிக்கிடுவா அத்தனை பிள்ளையும். எந்த பிள்ளையா இருந்தாலும் நம்ம வயிற்றில் பிறந்தாதான் மாமா புள்ள. அடுத்தவங்க வயிற்றில் பிறந்தாக்கா அது அவங்களுக்கு தான் புள்ள, நமக்கு புள்ள கிடையாது. நானும் ஆரம்பத்தில் எல்லா பிள்ளையும் நல்ல புள்ள தான், எல்லா பிள்ளையும் நல்ல நம்ம பேச்ச கேட்குற பிள்ளைவோ, நான் நம்மளுக்கு பிறந்தான்னா நம்ம குழந்தனாருக்கு பிறந்தான்னு தான் நான் நினச்சி பார்த்தோம். அப்புறம் அப்புறம் நல்லா இவ்வளோலாம் எனக்கு வச்சு ஆப்பு அடிச்சு விட்டாளுவோ. நான் எதுவும் பேசுறதுக்குள்ள எதுவும் பேசாதீங்க மாமா. எனக்கு நானும் வயிற்றுச்சலாக இருக்கிறோம் நானும்.
சரி அது கிடக்கட்டும், எதுக்கு இப்போ நீ வந்துருக்கிற? என் பொண்டாட்டி இழுத்துக்கிட்டு போய் என்ன இடஞ்சல்ல விட போகிறேன்னு எனக்கு ஒன்றும் பலம் கிடையாது. ம் என் பொண்டாட்டியெல்லாம் கூப்பிட வராட்டி, அவளே அடங்காத திரிஞ்சுக்கிட்டு கிடக்கிற காலமாடு திரியிற மாதிரி. நான் எத்தனை அடி போட்டாலும் எத்தனை உட உடைச்சாலும் கொஞ்சமாவது திருண்டுறாளா பாரு. எப்போ பாரு கிளம்பி வந்துடுறியாவோ, அவள் உங்கள் கூட கிளம்பிக்கிட்டு குச்சால மல்ல போட்டுக்கிட்டு போகிறா. இப்போ என் மவ என் பேத்தி வயசுக்கு வந்தாளா, அதுக்கு நாங்கள் கிளம்பி போகிறோம். போய் அங்கே நாலு நாள் என் மவங்காரன் இருக்க சொல்கிறானே இந்த கிடுபட்ட சிறுக்கி கழுத உண்டை. நான் என்னட்ட சொல்ல, எனக்கு நாலு நாளைக்கு என் மாமன் வீட்டில் இருக்கணும்னு எனக்கு ஆசை இருக்காது. பேத்தி வேற வயசுக்கு வந்துருக்கிறாள, என்ன இதில் இருக்கும், எத்தனை சொந்த பந்தம் வந்து இருக்கும். என்னை பிடிச்சி இழுத்துக்கிட்டு ஐயோ என்னால் இருக்கவே முடியாதுல்ல, வாங்குங்க வாங்குங்க பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்து உங்ககிட்டலாம் கடை பேசலன்னா என்ன கேடு காலம் வந்துச்சு அவளுக்கு. ஏட்டி நீ எல்லாம் நான் கேட்குற கேள்விக்கு என் வீட்டு தலைவாசப்பட விரிக்க மிரிக்காத அளவுக்கு பண்ணி போடு, எதுவும் பேசி போட போகிறேன் கம்முன்னு ஒன்று போட்டி. ம் உங்களால் தாண்டி என் வீட்டு பிரச்சனையை சரியாக மாட்டேங்குது. எப்போ பாரு என் மருமக கூட என் மாமன் பொண்டாட்டி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறான். ம் அவனே பாவம் மூணு பொட்டை புள்ளைய பெற்றுக்கிட்டு என்ன கவலைப்பட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டு கிடக்குறான். ஆனால் மாமா நீங்கள் ரொம்ப ஓவராக பேசாதீங்க மாமா, சும்மா. ம் உன் உன் பையன் மூணு பொட்டை பிள்ளை எங்கே பட்டான்? சி காதுல தான் விழுவுடா என்னன்னு தெரியல. ஒரே ஒரு பொட்டை பிள்ளை, ரெண்டு ஆம்பளை பிள்ளை பெற்றான். ம் அதே தெரியல நீங்கள் பேசுறீங்க. ம் என்னட்ட நான் சொல்கிறது? சரி அது கிடக்கட்டும். ம் என்ன நான் வரட்டால தான் உங்கள் வீட்டு குடும்பமெல்லாம் வீணாக பிடிச்ச, என்ன இப்படி பேசுறீங்களே? ம் நான் அக்கா மூஞ்சிக்காகலாம் பார்த்து வாரம் பாருங்க, இப்படியெல்லாம் பேசாதீங்க மாமா சும்மா. ம் நான் போனால் போது போனால் போது பேசிட்டோம் பெரியவங்க நினச்சிக்கிட்டு நான் நிற்கிறேன். என்ன இப்படி காலையில் இறஞ்சப்படுத்துறிய? என்னம்மா நான் ஒரு முக்கியமான செய்தி சொல்லலாமான்னு வாரேன், என்ன இப்படி பேசுறீங்களே நீங்கள்? நல்லா வரக்கு இதெல்லாம் பேசிட்டு நாங்கள் என்ன நீங்கள் உங்கள் மாமன் வீட்டுக்கு போனோம், உங்கள் ரெண்டு பேரையும் கையை பிடிச்சா வலிச்சு இழுத்தோம். இங்கே வாங்க எங்கள் கூட பேசிக்கிட்டு இருங்க, போவாடிங்க, அங்கெல்லாம் போய் இருந்து என்ன நடக்க போகுது, உன் மாமியா உன் மருமக கூட சண்டை போடு நான் சொல்லி அனுப்புகிறோம் நாங்கள். என்ன மாமா புரிஞ்சுக்காத பேசுறீங்க? மற்றவள மாதிரி என்ன நினைக்காதீங்க நீங்கள். நானாக ரொம்ப நல்லவ பாருங்க, யார் விட்டு வம்புக்கும் போக மாட்டேன் தும்புக்கும் போக மாட்டேன், என் வேலை என்னவோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டான்னு நான் இருக்கிறவ. அடி பாவி இங்கே ஆறு உன் மாமியாரெல்லாம் கஞ்சி விட்டாலும் நீ சாவடிச்ச பட்டியா? அதுக்காக தாண்டி உனக்கு கடவுள் இந்த நிலமை விட்டுருக்குறான். வயசானவங்களை யார் பார்க்காம தண்ணி தெளித்து விட்டு த தள்ளு இது பண்ணி விட்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் கடவுள் பார்த்துக்கிட்டெல்லாம் இருக்கிறாங்க. நீ என்னட்டி எப்படி பண்ணுற? இதெல்லாம் சரியில்லை பார்த்துக்க. ம் என்னம்மா பேசுகிறா பற்றியா பேச்சு? ம் நானும் நினச்சிக்கிட்டு தானே இருக்கிறோம். நீ எல்லாம் வந்து நான்லாம் பார்த்த வரைக்கும் உன் புருஷனை ஏமாற்றி தானே நான் வாழ்ந்த நீனு. ம் உன் மாமியாரையே நீ கொன்று போட்டு பேசுகிறா பற்றியா பேச்சு? எல்லாம் எனக்கு தெரியாதையா போச்சு? எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும். தெரியாமலாம் யாரும் இந்த உலகத்தில் இல்லை. ம் ஆனால் அந்த மொட்டைச்சிக்கு போய் நீ பதில் சொல்கிறியே. மொட்டைச்சி யார் பிள்ளையோட பெற்று என்ன எப்படி இருக்கிறா பார்த்தியா? அவளை போய் குறை சொல்லாத, உன் வாயில் அதோட புட்டு வன்ற போல் புட்டு. ஏட்டி காலை வெளியே இந்த மனுஷங்கிட்ட என்ன அடி வச்சு கிடக்கு, என்னமோ எசக்க பசக்கா பேசுறாரு, உன்னைய கேள்வி கேட்குறாரு.
ம் ஏட்டி இந்த செவிட்டு கிழவனுக்கு நானும் எம்மமோ சொல்லி பார்த்துட்டோம். தேவையில்லாத பேசாத, போகிற வரவங்கிட்ட வீட்டுக்கு வரவங்ககிட்ட மரியாதையாக பேசு. இது என்ன பழக்க வழக்கம்னு கேட்குறோம், என்ன பிடிச்சிக்கிட்டு அடிக்கிறான்டி இந்த கிழவன் கிழப்பைய. ம் சொல்லு பார்ப்போம், கொஞ்சமாவது சொரணம் இருக்குடா. எப்போ பாரு ஏன்னா மொட்டைச்சியை கட்டி வைக்கிறதுக்கு பிளான் போட்டாங்க பாருக்கு இந்த கிழவனுக்கு. ம் இந்த கிழவன் ஆசைப்பட்டு இருக்கிறான் மொட்டைச்சிக்கு, மொட்டைச்சியை கட்டிக்கலாம்னு. இப்போ பாரு சாவு காடு வா வாங்கிட்டு வீடு போப்போங்கிட்டு இப்போ கூட அந்த மொட்டைச்சிக்கு சப்போர்ட்டு பண்ணிட்ட பாட்டியாடி. ம் எடுபட்ட பைய எம்மா சமைச்சு கொடுத்தாலும் எம்மா நல்லது கட்டை செஞ்சாலும் நம்ம பேரை சொல்கிறான் பாரு இந்த கிறுக்கு பைய. எப்போ பாரு எவ எந்த கடையை பேசினா உடனே மொட்டைச்சினி எடுத்துக்கிறட்டு. ம் மொட்டைச்சி மொட்டைச்சி மொட்டைச்சின்னு இவன் மொட்டை வயலாக நிற்கிறான் இப்போ. ம் மருமவளுக்கு சப்போர்ட் வராதுல்ல இந்த கிறுக்கு பைய. ம் மருமவளுக்கு சப்போர்ட் பண்ணுறா எனக்கு ஃபுல்லாக கவரிங்க மாட்டி வச்சிருக்கிறா என் மருமவ. என்னம்மா அந்த வீட்டில் போய் இருக்கா முடியும் என் மரும வீட்டில்? ஏன் அப்பா அவளாம் பொம்பளைய கிடையாது டி, பொம்பளைய கிடையாது. ஏ சாமியோ சாமி. ம் போய் அவள் ஆட்டா அப்பனுக்கு என்னென்ன பணிவிட செஞ்சா அவ என்னையெல்லாம் பார்த்துக்கிட்டு வாங்கி குடிச்ச மாரியா கிடக்க சொல்கிறா இவ. ம் இந்த ஆளை பாத்தியா, இந்த ஆள் என்னென்ன பேசுகிறான் பாத்தியா? இதெல்லாம் எதுக்குடி இந்த ஆளுக்கிட்ட நீ வெளிப்படையாக வந்து அக்கா எங்க ஆயா எங்கன்னு கேட்குற நீ? ஐயோ ஐயோ அக்கா, உன் புருஷன் என்னக்கா இப்படி பேசுகிறாரு? ஏ சாமி என்ன அடுக்குன்னு நூறே இருந்தாலும் இப்படியா மொட்டைச்சுக்கு சப்போர்ட் பண்ணுவாவோ? ஏ அப்பா என்னம்மா என் வாயில புட்டு முளைக்கணுன்றாட்டி இந்த கழவரு. எக்கா என்னக்கா உன்னை தேடி வந்ததுக்கு எனக்கு என்னக்கா தண்டனையா காடு? இந்த கிழவனை தூக்கி எங்க தள்ளிக்கிட்டு போய் உள்ளே போய் போட்டுட்டு வா. இந்த கிழவன் என்ன இப்படி பேசுது இந்த வயசுல? ம் என்னமோ நான் இவன் விஷத்தை வச்சுக்கணும், நாம என் மாமியாரை பார்த்துக்க. ம் என்ன மொட்டைச்சி மேலே இருக்கிற காதலில் நமக்கு நம்மளெல்லாம் வந்து காலம் போன காலத்தில் அந்த பொம்பளை மேலே உள்ள பாசத்துல நம்மளை என்னென்ன பேசுகிறான் பாரு உன் புருஷன்காரன். நானும் போனா போடு மாமன் மாமனும் நானும் என்ன மரியாதை கொடுத்ததுக்கு எப்படி பேசுகிறாரு பாரு. எனக்கெல்லாம் வரத்துக்கு அவனை இவனெல்லாம் கேட்குற மாதிரி தான் வருது. என்னம்மா உன் அக்கா புருஷனை ஆகி போட்டாரான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் நான் பாருக்கா. ம் நான் என்னமோ என்னமோ ஒரு கதையை சொல்லலாம்னு வந்து என் மண்டெல்லாம் வெடிச்சு போச்சுட்டா, வெடிச்சு போச்சு. இந்த ஆள் பேசிட்டு இதை தூக்கி கொண்டு போய் உள்ளே கடாச்சிட்டு வா. இந்த ஆளை எப்பயாவது உட்கார வச்சு விட்ற, இப்படி தான் ஏழரை இழுத்து விட்டுறாரு ஒரு. எப்போ பாரு என் மனசை நோவடிக்கிட்டே இந்த கிழவனுக்கு பெரிய வேலையாக போச்சு. மருமவளை வர தங்கத்தில் தாங்களா பருவ மருமவ. அதனால என்னைய வந்து நான் சொல்லி கொடுத்து தான் நீ இப்படி நடக்கிறன்றாருக்கா அக்கா. இவரு பொல்லாத ஆளாக இருக்கிறாருக்கா இவரு. அட போட்டு இன்னும் நல்ல மருமவ கிடச்சான்னு வச்சுக்க, இந்த கிழவனை கையாலேயே படிக்க முடியாது பாரு. அந்த வீட்டுக்கெல்லாம் போயிட்டோன்னு வச்சுக்க என்ன பாரு. அப்பா பாப்பா பாப்பா கொஞ்சம் நஞ்ச பொழப்பா. ஏ சாமி வானத்துக்கும் பூமிக்கும் எல்லாம் குடிக்கிட்டு இந்த மனுஷன். ம் என் மருமவ என் மருமவ என் மருமவனு தூக்கி உக்காந்த இடுப்பில் தான் உட்கார வைக்கல, அப்படி பேசுவான் அந்த கிழவன். ம் என் புள்ளக்காரன் என்னென்ன சம்பாரிச்சு கொண்டு வரத்தெல்லாம் எடுத்து அசமடக்கி அவள் ஆட்டோ வீட்டுக்கு அனுப்புறா. அது தெரியலை இந்த கிழவாயிலுக்கு. என்னம்மா நம்ம பேசுறது தான் பெரிய வேச்சா இருக்குது. யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, யாருக்கிட்டையும் போகக்கூடாது, என்னும் வாங்கக்கூடாது. ஆனால் மூணு வேளைக்கு நல்லா கரிசோறு கொண்டு வந்து கொடுத்தோம்னா நல்லா துண்ணு புட்டு கடை பேசுவார் கடை. இந்த கிழவனை என்னைக்கு கட்டணும் அன்னைக்கே அண்ணன் வெறி பிடிச்சி போட்டு என் வீட்டில் அன்னலட்சுமி தங்காட போட்டாடி. ம் என்னத்தை நான் சொல்லுவேன். ம் எல்லாம் தலையெழுத்து கோலம் போ. சரி சரி நீ ஒன்றும் வருத்தப்படாத. இந்த கிழவனை தூக்கி கொண்டு போய் உள்ளே உட்கார வச்சுட்டு வாரேன் இரு. சோட்டை போட்டு கொடுத்து சோறு கொடுக்கறனால வெறி கொண்டுடுமே. சோறு கொடுக்காத வெறி பிடிச்சி நம்மளை போட்டு மண்டையிலே கிருப்பான் அந்த தடியை எடுத்து. இரு இரு நான் கொண்டு போய் உள்ளே போய் உட்கார வச்சுட்டு வரேன். இரு மனசில் வச்சுக்காத டீ முனியம்மா. ம் நூறு இருந்தாலும் இந்த கிழவன் இப்படியா பேசுவான்? எம்மையா வாயில புட்டு முளைக்கின்றானா இந்த கிழவன்? பாடையில் போவ. ம் இந்த அக்காளுக்காக தான் நான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஏ கடவுளை கடவுளை, நம்ம என்னதான் பாவம் பண்ணோம் தெரியல. எந்த இந்த கிழவனுக்கு கூட என்னைய பிடிக்கல. என்னம்மா என் மாமியாரை நான் வெஸ்ட்டை வச்சு கொடுத்துட்டேன். இப்போ அந்த கிழவன் பாட்டை மாதிரியெல்லாம் பேசி கொடுக்குறான். எல்லாம் பண்ணிவிட்டு நல்லவ மாதிரி நடிக்கிறா பத்தியாவ. அவளெல்லாம் கடவுள் பார்த்துக்குவான் கடவுள். எல்லாம் வயிற்று எரிச்சல் எடுத்து கொட்டிக்கிட்டா. என் புருஷன் போன காலத்தோடு எனக்கு நல்லது கொட்டை செய்கிறான். என் புள்ளியெல்லாம் நல்லது கொட்டை செய்யும், எல்லாம் பண்ணும் போகும்னு சொட்டை எழுதி வாங்கிவிட்டு என் புருஷன்கிட்ட என்னை நடுத்தரில் தானே உட்கார வச்சாவ. அதுக்குன்னு இந்த கிழவன் நல்லா பேசுகிறான் பாரு நல்லா. ம் இருக்கட்டும் இருக்கட்டும், நான் வச்சுக்கிறேன். பெரிய பிரச்சனை இருக்குது, இருக்கட்டும் இருக்கட்டும். கடவுளை, இந்த நேரம் பற்றி எந்த எடுப்பட்ட பையன் போன பண்ணுறானோ தெரியல. நமக்கு இருக்கிற வேதனைக்கு இந்த கம்பெனிக்கார பயலுகளுக்கு எப்போ பாரு அது வாங்கலையா அது வாங்கலை. நம்ம நம்ம பதினாறு வயசில் இருக்கிறோமா, இருபத்தஞ்சி வயசில் இருக்கிறோமா, ஓடி ஆடி உழைக்கிறோமா, இல்லை பெரிய படிப்பு படிச்சுக்கிட்டு போ ஒரு இதில் போஸ்டிங்கில் இருக்கிறோமா? ம் ஒன்றும் கிடையாது. எப்போ பாரு போனை போட்டு உங்களுக்கு லோன் வேணுமா லோனு வேணுமா கேட்கணும். எந்த எடுப்பட்ட பையன் எனக்கு லோனு வாங்க லோனு கட்டுறதுக்கு பணம் தர போகிறான்? ம் ஹலோ ஹலோ, யாருங்க பேசுறது? எப்போ பாரு போனை போடுறீங்க? முக்கியமான நேரம், நான் வயிற்றுச்சலாக இருக்கிற நேரத்தில் தான் போனை போடுறீங்க. நல்லா வாங்கி கட்டிக்கிறீங்க. யாருன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே. யாரு தான் பேசுறது? என்னத்துக்கு போனை பண்ணுவீங்க? முக்கியமான சண்டை நடந்துக்கிட்டு இருக்குது, வாக்குவாதம் நடந்துக்கிட்டு இருக்கு. ம் நீங்கள் இந்த நேரம் பார்த்து போனை பண்ணுறீங்களே, என்னதான் உங்களுக்கு பிரச்சனைன்னு தெரியலை. ம் சொல்லுங்கள் முதல்ல, நீங்கள் யார் ஃபோன் பண்ணுறது?
ஹலோ மேடம், நாங்கள் டைகர் பேங்க்லேருந்து ஃபோன் பண்ணுறோம் மேடம். உங்களுக்கு ஏதோ லோன் வேணுமாங்க? உங்கள் நம்பருக்கு லோனு சேங்ஷன் ஆயிருக்கு மேடம். லோனு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா லோன் ஆயிருக்கு மேடம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நேராக வந்து எடுத்துக்கலாம் மேடம். ஒன்றும் இல்லை மேடம், உங்களோட ஆதார் கார்டு, பேங்க் பாஸ்புக்கு, உங்களோட ஓட்டர் ஐடி, உங்களோட அப்புறம் மற்ற ப்ரூஃபெல்லாம் நாங்கள் சொல்கிறோம் மேடம். ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வந்துருங்க மேடம்.
அட எடுபட்ட பயல எடுபட்ட பயல, கொள்ளையில் போகிற பயல, தெருவுக்கு போன போட்டு லோனு வேணுமா கோனு வேணுமான்னு கொண்டு கிடக்குறீங்களா? நான் என்ன பண்ணுறேன், எந்த ஊரில் இருக்கிறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் ஃபோன் பண்ணுறியா, இல்லை தெரியாத ஃபோன் பண்ணுறியா? ஏன்டா பொறுக்கி பாட, நானும் இப்போ கோழியை பொறுக்கி விற்று சம்பாரிச்சு சாப்பிட்றேன்டா. எனக்கு லோனை தந்துவிட்டு வீட்டுக்கு வந்து லோ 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 லோன்னு லுங்கடி வைக்க போறேடா. என் படுபாவி பயல, இனி போனை போட்டோ உன்னை உன்னை நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல. போன போய் காசு வெட்டி போட்டு வந்துடுறோம் பார்த்துக்கணும் முனியப்பன் கோயிலில் போய். ம் என்ன மாதிரி பண்ணிக்கிட்டு என்னடா நினச்சி கொடுக்குறியா? எப்போ பாரு ஆளுக்காள் எத்தனை பேர்கிட்டடா என் நம்பர் இருக்குது? பத்து இருபது பேர் ஃபோன் பண்ணுறியாடா. ம் ஒரு ரூபாய்க்கு வக்குலடா எனக்கு. எனக்கு எப்படா லோனு தருவிய? லோனு லோனை கொடுத்துட்டு கடைசியில் உயிரை குடிக்கிறதுக்குடா நீங்கள் நிற்கிறீங்களாடா? ம் பாரு, இன்னொரு நாளைக்கு போகணும் வரட்டும். உன் பேர் என்னடா எடுபட்ட பயலா, உன் பேர் என்ன? மொதல் நான் முனி முனியப்பன் கோயிலுக்கு போய் காசை வெட்டி போட்டு உன்னை என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு முதல்ல. எடுபட்ட பயலுவோ, எம்மா திமிரு இருந்தால் எனக்கு போனை போட்டு போனை போட்டு இதே தலைவலி கோலமாக இருக்கும், தலைவலி கோலம். ம் கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அறிவு. ம் எப்போ பாரு இதே வளையாள இதே வளையாள இருப்பீங்க. இருடா இருடா, இன்னும் நம்பரை விட்டு போய் இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷனை விட்டு உன்னை முட்டிக்கு முட்டி தள்ளி உள்ளே தள்ளுறேன் இருட்டா.